அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? மன அமைதியா இருக்கீங்களா? ஆ மக்களே, இந்த மாதம் முழுமைக்கும் நிறைவாக நம்மளை வழி நடத்தினாரே, அதற்கு நன்றி இல்லையா? மாத இறுதியில் இருக்கிறோம். இந்த நாளில் அந்த மாதம் முழுமைக்கும் நம்மளை எப்படி அவர் வழி நடத்துகிறார், எந்த வகையில் நம்மளை வழி நடத்தினார், எப்போ மாதம் நம்ம சிந்திச்சு பார்த்துருக்கோமா? ஒரு மாதமும் கடந்து விட்டதே என்று பெருமூச்சு விடுகிறோம் இல்லையா? மாதங்கள், நாட்கள், வாரங்கள் மளமளவென்று ஓடுகிறது. ஆனால் எங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லை என்று சிந்திக்கிறோமா? எல்லாவற்றையும் இறைவனிடம் விட்டு விடுவோம், அவர் பார்த்துக்கொள்வார் என்று நினைப்போமே. அவர் பார்த்துக்கொள்வார் என்று நாம் சோம்பேறித்தனமாக இருந்தால் ஒன்றுமே நடக்காது. அவரோடு இணைந்து நடக்கும்போது நமக்கு என்னென்ன அவர் உணர்த்துகிறார், என்னென்ன நாம் செயல்பட வேண்டும் என்று அவர் சொல்லுகிறாரோ அதை அனைத்து நாம் செயல்பட வேண்டும். அப்படி செயல்பட்டால்தான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் உண்டு. இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருப்பாடல் நூற்றி பதினெட்டு, இறை வார்த்தை இருபத்தஞ்சு இருபத்தாறு மற்றும் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது. ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். ஆண்டவரே இறைவன், அவர் மீது நம்பிக்கை வை. ஆண்டவரே மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். என் இறைவன் நீரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என் கடவுளை உம்மை புகழ்ந்தேத்துகிறேன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஆரம்பத்திலையும் ஆண்டவருடைய அன்பை பற்றி வந்தது, மாத இறுதியிலையும் ஆண்டவருடைய பேரன்பை பற்றி வருகிறது இல்லையா? ஆண்டவரை மீட்டருளும், ஆண்டவரே வெற்றி தாரும். எதற்கு மீட்டருள வேண்டும், எதற்கு வெற்றி அருள வேண்டும்? நாம் ஆண்டவரோடு இணைந்து நடக்கும்போது இல்லையா, பாவ வாழ்க்கையிலிருந்து நம்மளை மீட்டருள வேண்டும். அடுத்தாப்புல அவரோடு நாம் இணைந்து நடந்து ஒவ்வொரு வார்த்தைகளையும் பிறருக்கு சொல்வதில் அவர் வெற்றி தர வேண்டும். பிறருக்காக நாம் ஜெபிக்கும் போது அதில் ஒரு நிறைவு வர வேண்டும். அவர் நாம் கேட்கின்றதற்கு அவர் அனைத்திற்கும் பதில் தந்து பிறர் அந்த நன்மைகளால் நிறைவடைய வேண்டும் இல்லையா? ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவரது இல்லத்தினின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். ஒவ்வொருவருடைய இல்லமே நாம் இல்லத்திலிருந்து ஜெபிக்கும் போது அது ஆண்டவருடைய இல்லமாக மாறுகிறது. நான் கதவருகில் நிற்கிறேன், யார் என்னை அழைப்பார்களோ நான் உள்ளே வந்து அவர்களோடு விருந்துண்ணுவேன் என்று திருவழிப்பாடில் சொல்வார் அவர் இல்லையா?
அதுபோல் நாம் நம் வீட்டில் கூடாரத்திலிருந்து நம் பிள்ளைகள் கணவர் அனைவரோடு இருந்து நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் நம் மத்தியில் இருப்பார். அப்போ அவர் நமக்கு இருந்து எல்லா வகையிலையும் நமக்கு ஆசி தருவார் இல்லையா? ஆண்டவரது இல்லத்தில் நின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம். நாம் யாரிடம் ஜெபிக்க சென்றாலும், குருக்களோ கன்னியர்களோ ஜப ஊழியர்களோ யாரிடம் சென்றாலும் ஆசி பெறும்போது அது ஆண்டவரின் பெயரால் வருகின்ற ஆசியாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் நம்மளை ஆசீர்வதிக்கவில்லை, இறைவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறார். அப்படி நினைக்கும் போது எல்லாமே இறைவன் நமக்கு தருகிறார் இல்லையா? என் இறைவன் நீரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன், என் கடவுளை உம்மை புகழ்ந்தேத்துகிறேன். இறைவனை மட்டும்தானே நாம் புகழ முடியும், வேற யாரையாவது புகழ முடியுமா? மனிதரை புகழ்ந்தால் அந்த ஒரு நொடிதான். இன்று புகழ்வோம், பின்னாளில் அவர்களை பற்றி புறங்கூறுவோம். அப்படித்தானே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். என்றாவது ஒரு மனிதனை பற்றி புறங்கூறாமல் நாம் இருக்கிறோமா? இருக்க முடிவதில்லை இல்லையா? ஏனென்றால் அப்படி ஒரு செயல்பாடு நடக்கும்போது நாமளே புகழ்ந்த மனிதனை நாமளே குற்றப்படுத்தும்படி ஆகிறது. அதனால்தான் ஆண்டவரை மட்டும் நாம் பற்றி கொண்டால் எப்பொழுதும் அவருக்கு நன்றி செலுத்தவும், அவர் நல்லவர் என்று பிறரிடம் சொல்லவும், அவருடைய பேரன்பு எப்பொழுதும் நம்மளை நிறைந்திருக்கும் என்று பிறருக்கு சான்று பகரவும் இறைவன் நம்மளை அழைக்கிறார். அப்போ ஆண்டவருடைய நாமத்துக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? அவருக்கு நாம் என்ன தரப்போகிறோம்? எதை தருவேன் இறைவா? அவரும் கேட்கிறார், நீ எனக்கு என்ன தந்தாய்? என்னிடம் நீ ஓயாது கேட்க வருகிறாயே, நீ எனக்கு என்ன தந்தாய்? என்ன கொடுத்தோம் நாம்? எதை கொடுத்தோம்? பொன்னும் பொருளுமா? இல்லை, நம் ஆன்மாவை கேட்கிறார், தூய்மையான ஆன்மாவை கேட்கிறார். இந்த மாதம் முழுவதுக்கும் உன்னை நிறைவாக நான் வழிநடத்தினேனே, அதற்காக நீ எனக்கு என்ன தந்தாய் கேட்கிறார். என்ன கொடுப்போம்? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன். ஆம், அந்த நன்றி எப்பொழுதும் நிறைவுள்ளதாக இருக்கும். அந்த நிறைவுதான் எப்பொழுதும் எங்களை வாழ வைக்கிறது என்று நாம் நினைத்தால் எப்பொழுதும் இறை சிந்தனையோடு தான் நாம் வாழ்வோம் இல்லையா? அப்போ இந்த மாதம் முழுமைக்கு அவர் நமக்கு நன்மை செய்ததற்கு நன்றி கூறுவோமா? எல்லாம் வல்ல இறைவா, இப்பொழுதுதான் மாதம் பிறந்தது போல் இருந்தது ஆண்டவரே. ஆனால் மாதம் முடிவில் கடைசியில் வந்து நிற்கிறோம். ஆனாலும் எங்களை நிறைவாக நீர் வழிநடத்தின கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு வினாடி பொழுதும் உம்மை நினைவு கூறுகிறோம். உம்மோடு இணைந்து நடக்கும்படி எங்கள் பயணங்களை தொடர்கிறோம். ஆனாலும் நாங்கள் நடக்கின்ற பாதைகள் அனைத்தும் கரடும் மேடுமாக இருக்கிறது ஆண்டவரே, கல்லும் முள்ளுமாக இருக்கிறது ஆண்டவரே, முட்களும் வேலியுமாக இருக்கிறது ஆண்டவரே. அதை கடந்து வருவதற்கு போதும் போதும் என்று ஆகிவிடுகிறது. ஆனால் நீர் எங்களோடு இருப்பதால் அதை அனைத்து நாங்கள் கடந்து விடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களோடு இருக்கிறது ஆண்டவரே. அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் இப்பொழுது வாழ்கிறோம். அந்த நம்பிக்கையில் தான் உம்முடைய நாமத்தை வெளியில் சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் நீர் நல்லவர், எங்களோடு கூட இருந்து இந்த மாதம் முழுமைக்கு எங்களை கண்ணுக்குள் வைத்து பாதுகாத்தீரே, அதற்கு நன்றி கூறி எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.